குழந்தைங்களே, இன்றைக்கு நான் சொல்ல போற கதை நம்ம குடும்பத்துக்கும் வாழ்க்கைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு
இந்த கதை நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற அந்த சிறிய தோட்டத்திலிருந்து ஆரம்பிக்குது.
அப்பா, அந்த தோட்டத்துல நிறைய செடிகள் இருக்கே.
ம்.
எல்லாம் ஒண்ணு ஒண்ணா வளருது. ஆமா. நான் அந்த செடிகளுக்கு தினமும் தண்ணி ஊத்துவேன்.
ஒரு நாள் அந்த தோட்டத்துல ஒரு பெரிய காற்று அடிச்சுது. சில செடிகள் ஆடியது, சில செடிகள் சாஞ்சது.
ஆனா எல்லா செடிகளும் ஒன்னா நெருக்கமா இருந்ததால அவ ஒண்ணுக்கொண்ணு துணையா நின்னது.
அதனா அதனால தான் எந்த செடியும் விழல இல்லையா அப்பா?
ஆமாம் கண்ணே, ஒற்றுமையா இருந்ததால் தான் அவையெல்லாம் தப்பிச்சது.
நம்ம குடும்பமும் அப்படிதான். நாம ஒன்னா இருந்தா எந்த பிரச்சனையும் நம்ம உடைக்க முடியாது.
நான் அக்காவுக்கு உதவி பண்ணா நாம ரெண்டு பேரும் ஜெயிக்கலாமே.
அதுதான் நல்ல மனசு. அன்பும் உதவியும் இருந்தா எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க.
வாழ்க்கையில காற்று மாதிரி சோதனைகள் வரும்.
அஹ்.
ஆனா ஒற்றுமை இருந்தா நம்ம எதுவும் வீழ்த்த முடியாது.
நான் நல்ல மனசோட எல்லாரோடும் பழகுவேன். நானும் நல்ல பையனா இருப்பேன். ம் எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன்.
அப்போ நீங்களும் அந்த தோட்டச் செடிகள் போல வலிமையா வளருவீங்க.
இந்த கதையின் பாடம் அத்தே, ஒற்றுமை இருந்தா வாழ்க்கை அழகாகும்.
கதை இத்துடன் முடிந்தது.